ஃப்ரெண்ட்ஸ், செட்டிநாட்டில் எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் இந்த டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்காக நான் கொஞ்சமாக மொச்சையை நல்லா ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக வெண்டைக்காயை நல்லா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கணுங்க. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, தக்காளி இதையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு எலுமிச்சம்பழம் சைஸ் புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, பூண்டு இதையெல்லாம் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு தண்ணியை ஒரு டம்ளர் அதில் சேர்த்து உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய், வேக வச்சுருக்க அந்த மொச்சை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கரைச்சி வச்சுருக்க புளியும் அதில் ஊற்றி கொஞ்சமாக மறுபடியும் உப்பு போட்டு மூடி வச்சிடணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் பருப்பு கொஞ்சம் வீட்டில் தனியாக எடுத்து வச்சுருந்தா அதில் சேர்க்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. நான் இன்றைக்கி கொஞ்சமாக வேக வச்சு அதில் சேர்த்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க இந்த டிஷ். இது பேர் வந்து வெண்டைக்காய் புளி மண்டி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.